ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் பூ பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா திருப்பி நிறைய தளிர் வரணும் அப்படின்னா முட்டை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். எக்கு வந்து எப்படி உரமாக ரோஜா செடிக்கு போடலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த ரோஜா செடி பாருங்கள், ஏற்கனவே பூவெல்லாம் பூத்துருச்சு. நம்ம பூவெல்லாம் கட் பண்ணிடணும். பக்கத்து செடி பார்த்திங்கன்னா நிறைய தளிர் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய தளிர் இது போல் வரணும்னா நம்ம வந்து முட்டை யூஸ் பண்ணோம். எப்படி எந்த எருவில் முட்டை யூஸ் பண்ணோன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த ரோஜா செடிக்கு தான் நம்ம முட்டை போட போகிறோம். பூவெல்லாம் நம்ம வந்து பழைய பூவெல்லாம் கட் பண்ணிடணும். இப்போது இந்த இடத்துல இந்த பக்கம் இருக்கிறது பழைய பூவு, நடுவில் இருக்கிறது இது வந்து நாலும் புது பூவு. 4 இருக்கா, 5 இருக்குது. இந்த சைடு ஏற்கனவே பழசு தான். நம்ம இந்த பூலாம் அந்த பூ புதுசாக இருக்குது விட்டுட்டு இந்த பக்கம் கட் பண்ணணும். எதுக்கு சொல்கிறேன்னா அந்த மாதிரி கட் பண்ணால் தொட்டியில் பூ இருந்துன்னே இருக்கும் செடியில். இப்போது ரோஸ் பிளான்ட்டில் இந்த மாதிரி தான் கொஞ்சம் கீழே இறக்கி கட் பண்ணோம். பூ பூத்த கீழே நிறைய தளிர் வரணும்னா இந்த பழைய பூ கூட நம்ம ஏற்கனவே எடுத்துட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி காயிற அளவுக்கு வச்சுக்கூடாது. கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு விட்டுட்டு 3வது நாள் கட் பண்ணிடணும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மஞ்சத்தூள் வந்து மேலே தடவணும் கட் பண்ண இடத்துல பிரான்ச்சஸில். அப்போ தான் ரொம்ப நல்லது. நான் மஞ்சத்தூள் கொண்டு வரல, நான் அப்புறமா தடவி விட்டுருவேன். இப்போது வந்து சைடில் வந்து ஏற்கனவே வெஜிடபிள் கம்போஸ்ட் இந்த பக்கம் நீங்கள் வச்சுருப்பீங்க. அப்போ வந்து வேறு பக்கம் நீங்கள் இந்த எக்கு ஊற்றி விடணும். எக்கு எப்படி வைக்கணும்னா முழு முட்டை தான் வைக்க போகிறேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து பூண்டு, அதாவது பூண்டு டீத்தூள் பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டு பூண்டு எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா அந்த சாயிலுக்குள்ளே பூச்செல்லாம் வராது, அதுக்காக தான் அப்பப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு பூண்டு தோல் மிக்சி கப்பில் அரைச்சிட்டு போடலாம். அதிகமாக பூண்டு தோலில் போடக்கூடாது, வேர் சுற்றும். இப்போ வந்து முழு முட்டை பாருங்கள், இது வந்து முழு முட்டை. நம்ம முட்டைலாம் கழுவணும்னு ஒன்றும் இல்லை. நீங்கள் சப்போஸ் கழுவுற மாதிரி இருந்தால் கழுவிடுங்க. மேலுக்கு அழுக்காக இருந்தால் தான் கழுவணும். பாருங்கள், இது வந்து நாட்டு முட்டை, வெள்ளை முட்டை கூட நீங்கள் போடலாம். நம்மக்கிட்ட எது இருக்குதோ அது போடலாம். முட்டை எப்படி வைக்கிறதுனா முழு முட்டையை இது போல் வச்சிடணும் நீங்கள் சாயிலுக்குள்ளே. சப்போஸ் உடைக்கிற மாதிரி இருந்தால் உடச்சிக்கலாம், ரொம்ப உள்ளவும் போடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். கொஞ்சம் உள் பக்கம் போட்டுட்டு லைட்டாக நீங்கள் வந்து உடச்சி விடணும்.
ஒரே இடத்துல வச்சு தான் உடைக்கணும், அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ வந்து கொஞ்சமாக மண், இதே மண் நம்ம மேலே கவர் பண்ணணும், முட்டை தெரியாதபடி. மேலுக்கு வந்து பாருங்கள், கொஞ்சமாக வந்து வேப்ப இலை போட்டால் ரொம்ப நல்லது. அதுக்காக நீங்கள் இந்த முட்டையை யூஸ் பண்ணுறப்ப வேப்ப இலை போட்டால் இதே இடத்துல தான் நீங்கள் போடணும், மாற்றி சைட்லலாம் போடாமல் முட்டை வைக்கிற இடத்துலையே நீங்கள் போடணும். ரோஸ் பிளான்ட்டுக்கு போடும்போது மட்டும் முட்டை ஊற்றும் போது இது போல் தான் செய்யணும். ஏன்னா சீக்கிரமாக பிளான்ட்டுக்கு நோய் வரும் நம்ம அந்த புழுவெல்லாம் வைக்கும்போது. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி வேப்ப இலை முட்டை மேலே வர மாதிரி பார்த்துக்கிட்டேன். இப்போ தண்ணி வந்து நீங்கள் இப்போவே ஊற்றக்கூடாது. இது மேலே ஈரம் இருக்கும் முட்டை மேலெல்லாம், இப்போவே ஊற்றக்கூடாது, அப்புறமா கூட ஊற்றி விடலாம். சும்மா தெளித்து மட்டும் விட்டால் போதும், ரொம்ப தண்ணி விடக்கூடாது. இந்த மாதிரி தெளித்து விடணும் அந்த எக் இருக்கிற இடத்துல. பாருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி வைக்கும்போது நல்லா தளிர்லாம் உங்களுக்கு ஸ்டிஃபாக இருக்கும், நல்லா திக்னஸாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம எக்கு போட்டிருக்கோம். நிறைய ப்ரோட்டீன் சத்தெல்லாம் இருக்குது, அதுக்காக தான் நம்ம திருப்பி இதுக்காக தனியாக எரு கடையில் வாங்காமல் நம்ம இந்த மாதிரி முட்டை வந்து ரோஸ் செடிக்கு கொடுக்கலாம். ஏற்கனவே இந்த பிளான்ட்லலாம் இப்போ ரோஸ் பிளான்ட்டில் நம்ம இந்த மாதிரி எருவெல்லாம் போடும்போது கொஞ்சமாக ஏதாவது கிளைங்கெல்லாம் சரியில்லைன்னு நீங்கள் கட் பண்ணிடணும், அப்போ தான் நல்லது. இதெல்லாம் வச்சுக்கிட்டே நீங்கள் போட்டிங்கன்னா நல்லது இல்லை ரோஸ் பிளான்ட்டுக்கு. நம்ம அப்பப்போ கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு அப்புறமா வந்து கொஞ்சம் எரு கொடுத்தோம்னா சூப்பராக செடி வளரும். இதுவும் ரொம்ப நாள் செடி தான். ரோஸ் பிளான்ட்டுக்கு எக்கு இது போல் யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய தளிர் வரும், நிறைய பூக்கள் பூக்கும், பெரிய பெரிய பூக்களாக. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள். நன்றி, thank you.